ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் உளம் கனிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்க வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராகி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலன்கள் பன்னிரு ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம். முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம். இந்த மாதம் கோள்களின் சஞ்சார நிலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையில், செவ்வாய் பகவான் நம்மளுக்கு வக்ர நீசமாக இருக்கார். அவர் மீது நம்ம கடகம்னு நம்மளுக்கு பயிற்சி ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவான் கன்னியில், புதன் பகவான் விருச்சகத்துல இருக்காரு. அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார். சூரியன் வந்து ரெண்டு ராசிகளை பயணிப்பார். ஆரம்பத்தில் தனுசிலும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்திற்கு சென்று அமருகிறார். இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கிரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார். ஏற்கனவே சுக்கிரனும் சனியும் கும்பத்துல நம்மளுக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க. ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார். சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உதயமாவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம். பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஜனவரி மாதம் எப்படி வந்து நம்ம பலன்களை அடையவிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது களமிறங்கி ஆடும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அருமையான வருடம், அதனுடைய துவக்கம் ஏற்கனவே நம்ம ராசி பலன்களை பார்த்திருக்கிறோம். மிகப்பெரிய சாதனையையும் நல்ல வாய்ப்புகளையும் இந்த வருடத்தில் பெறக்கூடியவர்கள் ரிஷபராசின்னு சொல்லியிருக்கிறோம். அதற்கு துவக்கம் தான் இந்த மாதம் சொல்லலாம். ஏன்னா கிரக நிலைகள் வந்து ரொம்ப அருமையா இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில ஒரு தொழில் ஸ்தானத்துல சனியுடன் அவரும் அங்க ஆட்சியாக இருக்கிறாரு. அப்புறம் புதன் வந்து நம்மளுக்கு ஏழு எட்டு ஒன்பது என்ற இடங்கள்ல பயணிப்பாரு. அது மட்டும் இல்லாம சனி சுக்கிரன் நினைவு தொழில வந்து மிகப்பெரிய லாபம் முன்னேற்றங்களை கொடுக்கும். ஏற்கனவே பதினொன்னுல ராகு லாபத்தை நான் வந்து பல மடங்கா விருத்தி பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. லக்ன ராசியில் இருக்கக்கூடிய குரு அவரும் வந்து ஐந்து ஏழு ஒன்பதுன்னு அந்த இடங்களை பார்த்து வலுப்படுத்தி உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை வந்து தந்து கொண்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் செய்த முயற்சிகளுக்கு இன்னும் நல்ல பலன்களை வந்து கொடுப்பதற்கு செவ்வாயும் வந்து நம்மளுக்கு அவரும் உறுதி செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப வந்து ஒரு அருமையான வாய்ப்புகள், எப்பயோ போட்ட முயற்சி எப்பயோ போட்ட முயற்சி இல்லை வந்து அதில் ஏதாவது ஒரு தடை தாமதம்லாம் இருந்தது, அதை நாங்கள் வந்து கைவிட்டோன்ற அந்த முயற்சியை கூட இப்போ வந்து நீங்கள் எடுத்து செய்து அதில் வந்து நீங்கள் வெற்றியை காண்பது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலை வரைக்கும் தொழிலை இது வரைக்கும் இருந்த தடைகள் நீங்கும். இல்லை ஒரு புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், அதில் வந்து ஒரு முதலீடை போட்டு நான் அதுலேருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் எதனா பார்க்க முடியுமா, தாராளமாக பார்க்கலாம். நம்மளுக்கு ஆன்லைன் வர்த்தகம் முதற்கொண்டு அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்விலிருந்து இல்லை தந்தையாருடைய பணியை நான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், எங்களுக்கு ஒரு நிரந்தர தொழிலாக இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான ஒரு தொழில் வாய்ப்புகள்லாம் அமைவது இதெல்லாமே வந்து ரிஷபத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி, ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து இல்லை ஒரு வெளிநாட்டு கல்வியிலேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக களமிறங்கி செய்யலாம். இது வரைக்கும் வாய்ப்புகளுக்காக காத்திருந்தேன், நான் வந்து ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்த்திருந்தேன் அப்படின்னு எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த வருடம் வந்து ரொம்ப ஆரம்பமே ரொம்ப அருமை. பணம் எப்படின்னா வந்துடும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு எந்த வகையிலும் உங்களுக்கு பணம் கொடுத்துருவாரு. ஒரு பணம் கொடுத்துட்டு வரல, இந்த பணம் வந்து எனக்கு வருமானு வந்து சந்தேகமா இருக்கு அப்படின்றவங்களுக்குலாம் அந்த திடீர் பண வருவாய் கொடுப்பது, திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத நேரத்துல சட்டு சட்டுன்னு நீங்க தேவைகள் பூர்த்தி ஆகுது. உங்களுடைய தேவைகள் என்னவோ, உங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் என்னவோ அதற்கு வந்து நீங்க போட்ட முயற்சிகள்லாம் இப்போ வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத உதவி கிடைச்சி உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் அடைவது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். இது வரைக்கும் உடல் நலெல்லாம் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுலாம் இருந்தவங்களுக்குலாம் ஒரு நல்ல மருத்துவங்கள் கிடைப்பது. தசாபதி சிறப்புனா மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது ஒரு சிலருக்கு வந்து இந்த பேக் பெயின், அதே போல அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தசாபதி சிறப்புனா மற்றபடி உடல் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடன் பிரச்சனைகள், நோய், எதிரி கடன் எல்லாமே வந்து இதுவாயிடும். உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வருட ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு எல்லாமே நல்லா பலன்கள் நல்லா வந்து உங்களுடைய முயற்சிகளை எஃபர்ட்டை எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அதற்கு பல மடங்கான பலன்களை வந்து நீங்க அடையலாம். பெண்களுக்கு சாதிக்க நினைக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிகப்பெரிய சாதனையை வந்து நீங்க உருவாக்க போறீங்க. லவ் பண்றோம், ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோம், நாங்க திருமணத்தை பேசி முடிக்கணும் அப்படின்றவங்களாம் மாத பிற்பகுதியில நீங்க வந்து பேசி முடிப்பது இருபது தேதிக்கு மேல ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா வேற மதம் இனத்துல எல்லாம் நாங்க வந்து லவ் பண்ணிட்டோங்க, வீட்டுல சம்மதம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு தாராளமாக கிடைக்கணும். காதல் கல்யாணத்துலலாம் ரொம்ப சிறப்பா வெற்றி நடை போடக்கூடியவர்கள் Rishabam. ஏன்னா ரிஷபத்துக்கு அந்த அமைப்பு தனி சிறப்பாகவே இருக்கும்.
இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்திலிருந்து, தொழிலிருந்து, திருமணம், வேலை வாய்ப்புலேருந்து, இல்லை ஒரு வயதில் முதியவராக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு சின்ன தொழிலை ஏற்பாடு பண்ணி அதுலேருந்து ஒரு லாபம் கிடை பணம் கிடைக்கும். முதலீடுகள் ஏற்படுத்தி கொள்ளலாம். நல்லா வந்து ஒரு வண்டி வாகனம், ஒரு வீடு பாக்கியம் எல்லாமே ரிஷபத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் மட்டும் வந்து நீங்கள் ஒரு சில நேரங்களில் கோவத்தை மட்டும் கொஞ்சம் வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா போதும். தைரியமாக துணிந்து களம் இறங்கும் போது அடித்து ஆடணும்னு சொல்லிட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் முயற்சிகளையும் உங்கள் செயல்பாட்டுகளையும் நீங்கள் வந்து துரிதப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ஒரு மிக சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கும். அது எல்லா வகையிலையும், தொழிலாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், வேலைவாய்ப்பாக இருந்தாலும் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கான வருடம். உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க ஒரு சிறப்பான அடித்தளத்தை போடக்கூடிய ஆண்டுன்னு சொல்லியாச்சு. மாணவர்கள் நல்லா வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவர்களாக நீங்கள் அந்த வருடம் நல்லா உழைப்பை போடுங்க. நல்லா வந்து ஒரு சிலர் ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்கிறீங்கன்னா நம்ம நாட்டுக்காக வந்து நல்லா அவார்ட்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. என்ன எண்ணங்கள் இருக்குது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தியாக உலகளாவிய சந்தையில உங்க உற்பத்தி பொருட்களும் உலகளாவிய அள அளவுல நீங்க உங்க புகழ் பரவுறதும் உங்களை பற்றி நாலு பேர் நல்ல விதமாக பேசுவதும் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத உயிர் சொத்திலிருந்து, எதிர்பாராத ஒரு பூர்வீக சொத்திலிருந்து, எதிர்பாராத ஒரு திடீர் தன வருவாயிலிருந்து மிகப்பெரிய பண வருவாயை பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் மட்டும் தசாபதிலாம் சிறப்பு இல்லாதவங்க இல்லை, எல்லா வகையிலுமே கொஞ்சம் கோபம் அதிகமாக வருது அப்படின்றவங்க மட்டும் இந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் சரியாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ஆப்டான மாதம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலாம், முதலீடுகள் செய்யலாம். ஒரு சிலர்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து கொள்ளலாம். இந்த மாதம் வருடத்தின் துவக்கம் உங்களுக்கான ஒரு சிறப்பான மாதம். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறோம், தொழிலுக்காக நாங்கள் வந்து ஒரு புதிய தொழில் தொடங்கணும், தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இது எங்களுக்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்குமா அப்படின்றவங்களாம் தாராளமாக பயணிக்கலாம். அனைத்து விதமான செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தசாபுத்தி சிறப்பில்லாதவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா ஒரு ரெண்டு நாள் சும்மா விருந்தாளி மாதிரி ஒரு சிலருக்குலாம் வந்து காய்ச்சல், இந்த எப்போ சீசன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எட்டி பார்த்துட்டு போயிடும் விருந்தாளி மாதிரி. மற்றபடி பெரிய அளவுக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு தான் கிரகங்கள் கோச்சாரத்தில் சொல்கிறாங்க. பெண்கள் சாதிக்க பிறந்தவர்கள் இந்த வருடம் உங்களுக்கான வருடம். சிறப்பாக களமிறங்கி வாழ்வில் மிகப்பெரிய உச்சத்தை காணக்கூடியவர் நீங்கள். ஏன்னா ரிஷபம் தான் நம்மளுக்கு வந்து பெண்களை சுட்டி காட்டக்கூடிய ராசி ரொம்ப அருமையா இருக்குது. துணிந்து களமிறங்கி உங்கள் பெருமையை உலகறிய செய்யுங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதம் நீங்க சனிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொண்டு வரும்பொழுது, இல்ல அம்பாளுடைய வழிபாடு செய்து கொண்டு வரும்பொழுது, அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் அவங்கள வழிபடும் பொழுது இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து நீங்க காணுவீங்க. எப்பயும் வந்து எலுமிச்சம்பழம் ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழத்தை வாங்கி கோயில்களில் தானமாக கொடுப்பது, அதோட ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட்டு, ஒரு குங்குமம் பாக்கெட்டு, ஒரு சிகப்பு துணியில மூட்டை கட்டி நம்ம வந்து அதை வந்து நல்லா கழுவி ஒரு மஞ்சத்தூளில் கழுவி சுத்தம் பண்ணி உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நினச்சி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு மூட்டை கட்டி எடுத்துட்டு கோயிலில் கொடுத்துருங்க. மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துருங்க. ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. அப்படி இல்லை எங்களுக்கு ஜூஸ்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு ஒரு சிலருக்குலாம் செட் ஆகுதுன்னா சாதமாக கூட பண்ணி நாலு பேருக்கு பிரசாதமாக கொடுத்துடலாம். அதே போல் இன்னொன்று வந்து நம்ம பையில ஒன்று வச்சுக்கணும், ஒன்று வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கணும், இல்லை கல்லால கூட வச்சுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய அபரிமிதமான செல்வ செழிப்பையும் பண வரவையும் நீங்கள் எதிர்பாராத தன வருவாயை பெறுவீங்க. இது வரைக்கும் இல்லைம்மா வாழ்க்கையில ஒரு நிலையை நாங்கள் அடையணுன்றவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஆண்டு. குலதெய்வ கோயிலுக்கு போய் இந்த காலகட்டம் வழிபட்டுட்டு வந்துருங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. குலதெய்வத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்ல குடும்பமும் நல்ல ஒரு புத்திர சந்தானமும் ஊரறிய உகழ உலகறிய உங்களுக்கான பேர் புகழ் மிக சிறப்பாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசி லக்னத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயோ நீங்கள் பிறந்த கிழமைகள்லையோ இல்லை மாத பிறப்புலையோ இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்றோ நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்யும் பொழுது ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் இல்லாமல் செய்யக்கூடாது. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, ஒரு பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா மேலே சில்லறை காசை வச்சு கொடுங்க. மிகப்பெரிய தன வருவாயை சந்திக்கக்கூடியவர். ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த காலகட்டம் வீட்டில் சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. அது ஒரு பியூட்டி ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு உணவு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு யாருக்காவது ஒரு கலைகளை சொல்லித்தரதா இருக்கட்டும், இல்லை ஒரு டியூஷன் சென்டராக இருக்கட்டும், எந்த இதை எடுத்தாலுமே இந்த காலகட்டம் வந்து நாலு பேர் வந்து சொல்லி புகழ்ற மாதிரி மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்களாகவே இருப்பீங்க. ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். ஜாதகம் எழுதி தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.